வணக்கம் நண்பர்களே. பணம் என்றால் என்ன? வாசனை யாருக்கு தெரியும்? பணத்துக்கு வாசனை இருக்கா? இந்த வீடியோவை பாருங்கள், நீங்களே பதில் சொல்லுவீர்கள். பணம் வாசம். விக்னேஷ் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த சிறுவன். தந்தை ஒரு தினசரி கூலி தொழிலாளி. சிறுவயதிலேயே அவனுக்கு ஒரு கனவு, நான் பெரிய பணக்காரனாக வேண்டும் என்ற ஒரே ஆசை. அவர் எப்போதும் சொல்வார், பணம் இருந்தா உலகம் நமக்கே. விக்னேஷ் தன் கனவுகளை பின்தொடர்ந்து நகரம் செல்கிறான். கல்வியில் சிறந்து விளங்கி ஐடி நிறுவனத்தில் வேலை பெற்று மிகுந்த பணத்தை சம்பாதிக்கிறார். பங்களா வீடு, கார், வெளிநாட்டு சுற்றுலா எல்லாம் வந்துவிட்டன. ஆனால் உள்ளம் ஏதோ வெறுமையாக உள்ளது. பணத்தில் வாசனை இருக்காது. ஆனா மனசு தூய் வாசனையா இருந்தா வாழ்க்கை சுகமாக இருக்கும். அந்த வார்த்தை விக்னேஷின் மனதில் ஒரு இடத்தை பிடிக்கிறது. அவர் சிந்திக்க ஆரம்பிக்கிறார். நான் சம்பாதித்தது எல்லாம் வாழ்க்கையா? மனநிறைவு இல்லையா? அதன் பிறகு ஒரு நூலகத்தில் அவர் ஜெயின் என்ற முதியவரை சந்திக்கிறார். அவர் தத்துவ புத்தகங்களை வாசிக்க ஆரம்பிக்கிறார். வாழ்வின் அர்த்தம், மனநிறைவு, நற்பணி என்ற விஷயங்களைப் பற்றி அறிய ஆரம்பிக்கிறார். ஜெயின் சொல்லுவார், நம்மளால இன்னொருவருக்கு தேவையான விஷயத்தை செய்ய முடியுமா? அதுதான் பணத்தின் வாசனைக்கே மேலானது. விக்னேஷ் முழுமையாக மாறுகிறார். தனது சொத்துக்களில் ஒரு பங்கை சமூக நலனுக்காக பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். ஒரு பள்ளி, ஒரு இலவச உணவகம், ஒரு திறனறிந்த மாணவர்களுக்கு பயிற்சி மையம் என அனைத்தையும் இலவசமாக தருகிறார். அவரின் வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரு பேராசிரியர் போல் தெரிகிறது. இப்போது அவர் சொல்வார், மனம் வாசம்தான் பணத்தை விட விலை மதிப்பானது. ஒரு நாள் ஒரு சிறுமி அவரிடம் கேட்கிறாள், மாமா, நீங்க நிறைய பணம் சம்பாதிச்சீங்க, ஆனா ஏன் எல்லாம் கொடுத்துட்டீங்க? அவர் மென்மையாக புன்னகையுடன் பதிலளிக்கிறார், எனக்கு பணம் வாசம் இல்ல, மனவாசம் இருக்கணும் தோணுச்சு. காதலாகவோ குடும்பமாகவோ பணமாகவோ வாழ்க்கையை தேடாமல் மன நிம்மதியாக வாழும் வாழ்க்கையே உண்மையான வெற்றி. கதையின் விளக்கம்: பணம் வாழ்வை நடத்தும், ஆனால் மனவாசம் வாழ்க்கையை உயர்த்தும். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.